பாபா தம்முடைய மனதை பிரதிபலிப்பவர் என்பதற்கு சிறிய உதாரணங்கள். சிதம்பர் காட்கில் என்ற பக்தர் தன் மனதில் பாபாவை கணபதியாக பாவித்து பூஜை செய்து வந்தார். அவர் சாய் தரிசனம் செய்ய வந்ததும், இந்த தந்திரக்காரன் எனக்கு கீழே ஒரு எலியை திருட்டுத்தனமாக விட்டு வைத்துள்ளான் என்றார் பாபா. அடுத்து நார்கே என்ற ஒரு பக்தர் ஒரு சமயம் பாபா கப்பினி துணிகளை, அதாவது நீண்ட கவுன் போன்ற உடைகள் விநியோகம் செய்வதை பார்த்து தனக்கும் ஒன்று தரமாட்டாரா என மனதிற்குள்ளே நினைத்தார். இதை அறிந்த பாபா, உனக்கு ஒன்று தராததற்கு என்னிடம் குறை காணாதே, அந்த ஆண்டவன் உனக்கு அளிப்பதை அனுமதிக்கவில்லை என்று கூறினார். அதாவது கப்பினி என்பது துறவு நிலையை குறிக்க பயன்படுத்தப்படுகிறது. நார்கே குடும்பஸ்தராக வாழ வேண்டியவர் என்பது பாபாவின் கருத்து. ஷீரடி சென்று கொண்டிருந்த நாச்சினே என்பவரிடம் பாபாவுக்கு அளிப்பதற்காக இரண்டனாவும் தேங்காய் போன்ற பொருட்களும் ஒரு பக்தரால் கொடுத்தனுப்பப்பட்டன. பொருட்களை பாபாவிடம் ஒப்படைத்த நாச்சினே ரூபாயை தர மறந்துவிட்டு விடைபெற வந்தார். நீ சிதலே வழியாக போ, ஆனால் ஒரு ஏழை பிராமணனின் இரண்டனாவை எதற்காக பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாய் என கேட்டார் பாபா. நாச்சனேக்கு அப்போதுதான் தான் மறந்துவிட்டதை உணர்ந்து பணத்தை எடுத்து பாபாவிடம் ஒப்படைத்தார். ஒரு சிறிய விஷயத்தையும் பாபா கவனிக்கிறார் என்பதற்கான சம்பவம். மும்பையில் உள்ள தனது வீட்டிலிருந்து திருமதி தர்கட் அம்மையார் ஷீரடிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார். அவர் தனது கணவரிடம் பணம் கேட்டபோது தன்னிடம் பணம் எதுவுமில்லை என கூறியவாறு தர்கட் கீழே இறங்கி வந்துவிட்டார். வரும்போது பாக்கெட்டில் ஒரு ரூபாய் இருப்பதை பார்த்தார். ஆனாலும் மனைவியிடம் அதை தருவதற்காக மாடி ஏறி செல்லாமல் தனது அலுவலகத்திற்கு சென்று விட்டார். சில வாரங்களுக்கு பிறகு தம்பதியராக அவர்கள் ஷீரடிக்கு வந்தபோது திருமதி தர்கட்டிடம், தாயே, இப்போதெல்லாம் ஜனங்கள் எவ்வளவு ஏமாற்றுக்காரர்களாக இருக்கின்றனர். அவரிடம் பையில் ஒரு ரூபாய் இருந்தும் இல்லை என்று சொல்லிவிட்டார் என கூறினார். தனது தவறை ஒப்புக்கொண்டு மனைவியிடம் மன்னிப்பு கோரினார் தர்கட். ஓம் சாய்ராம்.